மடோனா அப்படின்ற ஒரு பெண்ணு எல்லாருக்கிட்டேயும் வந்து பணத்தை எடுத்துக்கிட்டு பணத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு எஸ்கேப் ஆகுறது தான் இந்த அம்மாவுடைய தொழில். திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து காணாமல் போயிட்டுருக்கு. மேட்ரிமோனியல் சைட்ஸில் வந்து அப்படியே தேடி தேடி ஒவ்வொருத்தராக வந்து விசாரித்து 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 வச்சு ஏமாந்த மாதிரி வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்த்துட்டு டார்கெட் பண்ணி போலீஸ் விசாரணை பண்ணும்போது அதான் இல்லை, இது வந்து தான் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இப்போ
கொஞ்சம் வயசானவங்களும் கொஞ்சம் பார்க்கறது. இதில் எப்படி ஏமாத்துறாங்க? ஒரு காலத்தில் பெண்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து ஆண்கள் ஜாக்கிரதை அப்படின்னு போக வேண்டியது.
அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்து.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த கல்யாண ராணிகள் தொல்லை தாங்க முடியல சார். இப்போ தான் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி திருப்பூர் சத்யா ரொம்ப உலக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதாவது தன்னுடைய அழகை மயக்கி கிட்டத்தட்ட பல ஆண்களை மயக்கி நகை பணத்தை ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு அடுத்தடுத்த கல்யாணம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு போனாங்க. அவங்களும் சிக்கிட்டாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் இங்கே சென்னையில் நடந்திருக்கு படப்பையில். எப்படின்னா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை அட்டாக் பண்ணுறது, அதாவது மனைவியை இழந்தவர்களை அப்படி அட்டாக் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி அந்த ஒரு திருட்டு நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்படி எல்லாம் ஏமாற்றலாம் அப்படின்றதுக்கு உண்டான செயல்பாடுகள் தான் இது எல்லாமே. அப்படி நம்ம ஏமாற்றணும் அப்படின்னா என்றைக்கு இருந்தாலும் ஒரு இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாட்டிப்போம் அப்படின்றது வந்து தெரியாமல் சில பேர் வந்து செய்கிறது தப்பு தான் இது. ஆனால் சில பேர் தெரிஞ்சே வந்து இந்த மாதிரி தப்புகள் வந்து செய்கிறாங்க. இப்போ இந்த கேஸ் நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மடோனா அப்படின்ற ஒரு பெண்ணு, கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு பெண்ணு.
மடோனா
ஸோ அவங்க வயதான ஒரு அரசு ஊழியரை வந்து பார்த்திங்கன்னா மூணாவது திருமணம் செஞ்சு அவரை வந்து ஏமாற்றி அவர்கிட்ட இருந்து பணம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இந்த அம்மா. என்ன பணம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா 1,25,000 ரூபா பணமும் கொஞ்சம் நகையும், அதுக்கப்புறம் ஒரு மொபைல் ஃபோனு, ஒரு 30,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மொபைல் ஃபோனு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மணிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த அரசு அதிகாரியினுடைய மகள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
நகையம்,
எப்படி வந்து கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மடோனா அப்படின்றவங்க முதல்ல ஏற்கனவே வந்து ஒருத்தரை வந்து கல்யாணம் செஞ்சு அவர்கிட்ட வந்து ஏமாற்றி வெளில வந்துட்டு அவர் ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணி அங்கேயிருந்து வெளியில் வந்துட்டு மூணாவதாக தன் தந்தையை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவரை வந்து ஏமாற்றி ஸோ இந்த அளவுக்கு பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே வருது தமிழ்நாட்டில். அதை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த திருப்பூர் சத்யா, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பல ஆண்களை வந்து ஏமாற்றி திருமணம் செஞ்சிருது அப்படின்றத வந்து இப்போ ஒரு ட்ரெண்டாக வந்து பண்ணிட்டு வர்றாங்க.
திருப்பூர் சத்யா,
இது தமிழ்நாட்டில் நடந்த விஷயம். இதே மாதிரி ஒரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் வந்து நடந்திருக்கு. ராஜஸ்தானில் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பெண் அனுராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு 7 மாசத்துல 25 கல்யாணம் செஞ்சுருக்காங்களாம். 25 கல்யாணம் செஞ்சு எல்லாருக்கிட்டேயும் வந்து பணத்தை எடுத்துக்கிட்டு பணத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு எஸ்கேப் ஆகுறது தான் இந்த அம்மாவுடைய தொழில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கு ராஜஸ்தானில். கல்யாணம் பண்ணி அந்த ஹஸ்பண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அக்கறையாக இப்போ அதிகமாக பாசம் வந்து காட்டுறதுல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹஸ்பண்டே வந்து கிறுகிரிச்சு போயிட்டார். நம்ம மேலே வந்து இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து பாசமாக இருக்கா, அக்கறையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் நம்ப வச்சிருக்கு. அவனை நம்ப வச்சது இல்லாமல் அவன் அந்த அந்த மாப்பிள்ளையனுடைய அம்மாவையும் நம்ப வச்சிருக்கு. எப்படி அப்படின்னு சொன்னால், தன் பிள்ளை அதாவது வந்து கட்டின கணவனை வந்து நல்லா பார்த்துக்குச்சு. அதே மாதிரி கணவனுடைய தாயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருமகளாக மாமியார்கிட்டையும் நல்ல மருமகளாக வந்து எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அப்படியெல்லாம் வந்து பக்குவமாக நடந்துட்டு வந்திருக்கு.
மாமியார்
அதோட மட்டும் இல்லாமல் கணவன், மாமியார், உறவினர்கள், ஊரார் எல்லாருக்கிட்டையுமே வந்து நல்ல விதமாக நடிச்சுட்டு வந்திருக்கு. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து காணாமல் போயிட்டுருக்கு. காணாமல் போன உடனே கணவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட்டு என்ன அப்படின்னா, என்னுடைய மனைவி வந்து காணாமல் போயிட்டா, கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நகைகளை எடுத்துக்கிட்டு வந்து காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து விசாரிக்கும் போது தான் வந்து தெரிய வருது, அந்த பொண்ணு வந்து 7 மாசத்துல 25 திருமணங்கள் வந்து செஞ்சுருக்கு. அதாவது கொஞ்ச நாள் வந்து ஒருத்தரை வந்து திருமணம் செய்ய வேண்டியது, அவங்களோட கொஞ்சம் வாழ வேண்டியது, அப்புறம் வந்து முடிஞ்சால் வந்து பணத்தை வந்து எந்த அளவுக்கு வாங்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வாங்கிட்டு போயிட வேண்டியது. இல்லை சண்டை வந்துச்சு அப்படின்னா கோர்ட்டில் போயிட்டு வந்து கேஸை போட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு வெளியில் வர்றது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு வந்து செஞ்சுட்டு வந்திருக்கு. இவங்க காணாமல் போயிடுச்சுன்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அந்த பொண்ணை வந்து விசாரித்து பார்க்கும்போது 25 திருமணங்கள் வந்து செஞ்சு எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா 1 மாதம் 2 மாதம்னு சொல்லிட்டு வந்து வாழ்ந்துட்டு வெளியில் வந்திருக்கு.
எப்படி சார் அது முடியுது?
எப்படி முடியுதுன்னா
ஏன்னா இப்போ நீங்கள் Social Media அதிகம், எப்படி கண்டிப்பாக ஃபோனில் ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க.
இந்த ஏன்னா இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாநிலத்தில் மட்டும் இல்லை, பல மாநிலங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருக்கு, பல ஊர்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருக்கு. எல்லா ஊர்லேயும் ட்ராவல் பண்ணி ஒரே பேரோடு இருக்கிறது கிடையாது. பல பேர்களை வந்து மாற்றிக்கிறது, பல கெட்டப்பை வந்து மாற்றிக்கிறது. இப்போ தான் விதவிதமாக வந்து சிகை அலங்காரம், உடை அலங்காரம் மாற்றிட்டா ஸோ யாருன்றதே வந்து தெரியாத அளவுக்கு வந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்துலேயும் மாறி மாறி போய் பேரை மாற்றிக்கிட்டு ஸோ எல்லாமே இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து கல்யாணம் செஞ்சுட்டு ஏமாத்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புரோக்கர்.
ஓ,
அந்த புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரகர் மாதிரி வந்து வேலை செஞ்சுருக்காரு. தரகர் மாதிரி வேலை செய்யும்போது அந்த தரகருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 லட்சம் ரூபா, அதாவது இந்த பொண்ணை வந்து ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட வந்து 2 லட்சம் ரூபாய் அந்த புரோக்கர் காஸ்ட். அந்த புரோக்கருக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா இந்த பொண்ணு வந்து அந்த அந்த பர்சனை வந்து கல்யாணம் பண்ணிக்கும். கல்யாணம் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்புறம் கொஞ்ச நாள் 2 நாள் மாதம் வந்துட்டு அப்புறம் வந்து வெளியில் வந்துடுறது, மிஸ் எஸ்கேப் ஆகிடுறது.
நகை பணத்தை எடுத்துட்டு வயசாயிருது.
எஸ்கேப் ஆகிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஆள் யாருன்றது அந்த புரோக்கர் வந்து அதுக்குள்ளேயே செட் பண்ணி வச்சுருப்பான். ஸோ செட் பண்ணி வச்சும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அடுத்த ஆள் வந்து பார்த்து அங்கேயே வந்து 2 லட்சம் ரூபாய். அதாவது இது வந்து எப்படி அப்படின்னா அந்த கல்யாண பொண்ணு கல்யாணம்
அப்போ 5 நாளுக்கு ஒரு கல்யாணம் சார். ஏன்னா 7 மாதத்துல 25 கல்யாணம்னா கணக்கு பண்ணிக்கங்களே.
அவ்வளோதான், நீங்கள் சொன்ன கணக்கு தான் வரும். ஸோ இது வந்து எப்படின்னா அந்த புரோக்கரேஜில் இருந்து இது ஒரு பிஸ்னஸாக வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கு இந்த பொண்ணு. இந்த ஒரு ஓகே இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து
தப்பான தொழிலுக்கு தான் ஒரு புரோக்கர் இருப்பான்னு சொல்லுவாங்க. நீ கல்யாணத்துக்கும் ஒரு புரோக்கர் இருக்கான், அதை தப்பான தொழிலாக பயன்படுத்திக்கிறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாக வந்து இந்த கேஸில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, அதாவது இவங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த மேட்ரிமோனியல் சைட்ஸில் வந்து அப்படியே தேடி தேடி ஒவ்வொருத்தராக வந்து விசாரித்து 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 வச்சு அதில் யார் வந்து ஏமாந்த மாதிரி வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்த்துட்டு டார்கெட் பண்ணி, இல்லை நல்ல சின்ன பசங்க கூட இதில் வந்து மாட்டிருக்காங்க.
கொஞ்சம் வயசானவங்களும் கொஞ்சம் பார்க்கறது.
ஃபஸ்ட்டு மேரேஜ் கூட இப்போ இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக வந்து பேசி பழகி ஹஸ்பண்ட் கிட்ட நல்ல விதமாக வந்து இருந்திருக்கு, ஆசை பாசமாக இருந்திருக்கு. அந்த ஹஸ்பண்டுக்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் இருப்பாங்களா அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து நடந்திருக்கு.
ஆனால் இன்னொரு ஹஸ்பண்டுக்கு ஃபர்ஸ்ட் நைட்லேயே பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து வந்துருக்குன்னு சொல்கிறாங்களே சார்.
அதெல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி அப்படியே எஸ்கேப் ஆகிட்டு வந்துடுறது. அப்புறம் கடைசியில் வந்து இது வெளியில் சொன்னால் அசிங்கன்னு சொல்லிட்டு வந்து சில பேர் வந்து சொல்லாமல் விட்டுறது. ஸோ இந்த மாதிரிலாம் இப்போ வந்து பாருங்கள், கணவர்கிட்டையும் நல்ல பேராக எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் மாமியார்கிட்டையும் நல்ல பேராக எடுத்துக்கிறது, இது ஊரார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக்கிட்டா அப்போ அந்த பொண்ணெல்லாம் வந்து தப்பு செஞ்சுருக்காதுப்பா, ஸோ இவங்க தான் ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டு மேலே வந்து படியை போட்டுற வேண்டியது. அப்புறம் வந்து ரொம்ப ஏதாவது தெரிய வந்தது அப்படின்னா கோர்ட்டில் கேஸு போட வேண்டியது. கோர்ட்டில் கேஸு முறைப்படி வந்து இது பண்ணு. ஒவ்வொரு மாநிலமாக இந்த மாதிரி வந்து சில பிரச்சனைகள் வந்து பண்ணிட்டு வந்திருக்கு. அது போலீஸ் விசாரணையில் இந்த கேஸில் வந்து போலீஸ் விசாரணை பண்ணும்போது 7 மாதத்தில் 25 கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து தெரிய வந்திருக்கு. இதுக்கு துணை போயிருக்கிறது ஒரு புரோக்கர். அந்த புரோக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 லட்சம் ரூபா வாங்கியிருக்காரு அப்படின்ற விஷயம், கமிஷன் வாங்கியிருக்காருன்றது தெரியுது.
கமிஷன்
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 பேரும் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு பல பேரை ஏமாத்திருக்காங்க, பல பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. இதுவே ஒரு தொழிலாக வந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதனால் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது புரோக்கர் மூலிமா வந்தாலும் சரி, மேட்ரிமோனி மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற அமரா வந்து பார்த்திங்க அப்படின்னா விசாரித்து இந்த பொண்ணுடைய பூர்வீகம் என்ன அதெல்லாம் விசாரித்து திருமணங்கள் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பல பிரச்சனைகளை வந்து தவிர்க்கப்படலாம்.
மேட்ரிமோனி மூலியமாக இருந்தாலும் சரி.
ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், ஒரு 7 மாதத்தில் 25 கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கலாச்சாரமாக அது கலாச்சாரமே கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தின்றதை போய் இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா 25 பேரை கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்னா அப்புறம் என்னது அது ஒரு கல்யாணமாக? அது கல்யாணமே கிடையாது.
இல்லை சார், இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து ஆம்பளைக்கு தான் இது மாதிரி நிறையா கல்யாணம் பண்ணி பெண்களை ஏமாற்றணும்னு பேர். இப்போ அசால்ட்டாக பெண்ணுங்களே இறங்கிச்சா சார்? எப்படி ஏமாத்துறது, கல்யாணம் பண்ணுறது சாக்கில் நகை படத்தில் அடிச்சிட்டு போகிறது, எப்படி சார் அந்த தைரியம் வந்திருக்கு பெண்களுக்கு?
தைரியம் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து குருட்டுத்தனமான ஒரு யாராவது ஏதாவது தப்பாக வந்து தப்பான விஷயங்கள் தானே இது எல்லாமே. அதாவது இது எல்லா காலத்துலேயுமே ஒரு சில சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு வந்திருக்கு, உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவும் இந்த வெளி உலகத்தில் வந்து தெரியக்கூடிய விஷயங்கள் வந்து வரும்போது இது வந்து எல்லா விஷயமும் தெரிய வருது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நார்த்துலேயும் சரி சில பேர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1, 2, 3 அப்படின்றத கல்யாணமெல்லாம் வந்து அதாவது அசால்ட்டாக வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ அது தெரியாது, வெளி உலகத்தில் வந்து தெரியாது. இப்போ இன்னைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பான், அதுக்கு முதல் கல்யாணத்தை வந்து மறைச்சிட்டு ரெண்டாவது கல்யாணம் வந்து பண்ணிடுவாங்க. அப்படிலாம் வந்து இன்றைக்கி கூட வந்து நடந்துட்டு தான் இருக்குது. பெண்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு போகிறாங்க அப்படின்னா ஆசை, நிறைய பணம் சம்பாதிக்கணும். அது எப்படி சம்பாதிக்கணும்? குறுக்கு வழியில் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து போகிறது. அவங்களுக்கு வந்து இத்தனை பேர் நம்ம ஏமாத்துறோம் அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. பணத்தை சம்பாதிச்சா போதும், தொழில் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க நியாய தர்மமெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு தொழில்.
கண்டிப்பாக சார். ஆனால் இங்கே எப்படி சார் அரசு ஊழியர்கள் அதுவும் அந்த ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ்லாம் எப்படி சார் மாட்டுறாங்க? அவங்களுக்கு தெரியாதா? அவனை இத்தனைக்கும் அவ்வளோ வயசு ரிட்டையர் ஆனாவே கிட்டத்தட்ட 60 வயசு மேலே ஆகும். அவங்கள வந்து நான் ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களை நான் கண்கவனமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி கல்யாணம் பண்ணுறாங்க? அவங்க பேர பசங்க பேர பிள்ளைங்க எப்படி ஒத்துக்கிறாங்க? இதில் எப்படி ஏமாத்துறாங்க?
அதான் இப்போ இல்லை, இது வந்து தான் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ கேரளாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செஞ்சு வச்ச கதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ இது வந்து என்னென்னா ஒரு துணையை வந்து ஏற்படுத்துகிறோம்.
கடைசி காலத்தில் அப்பாவுக்கு ஒரு துணையாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி.
அப்படி இல்லை, அம்மாவுக்கு ஒரு துணையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்டை வந்து தேடி கண்டுபிடிச்சி, ஏன்னா அந்த அம்மா அந்த ஹஸ்பண்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒருத்தருக்கு மனைவி இறந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களும் தனியாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனை தேர்ந்தெடுத்து இந்த அம்மாவுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு அந்த பர்சனை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க கேரளாவில். அதாவது பசங்களே வந்து இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு நகர்ந்துட்டுருக்கு இந்த சமூகம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க, தப்பாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மடோனா அப்படின்ற அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே ரிட்டையர்டு பர்சன்ஸு,
டார்கெட் ஃபுல்லாக ரிட்டையர்டு பர்சன்ஸ் தான்.
எல்லாம் ரிட்டையர்டு பர்சன்ஸு. ரிட்டையர்டு பர்சன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மனைவி இழந்தவங்க, தனியாக வந்து இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள வந்து திருமணம் செஞ்சு அவங்ககிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாமே வந்து அடிக்கிறது தான் இந்த அம்மாவுடைய தொழிலாக இருந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அம்மா உதகையில் வந்து அரசு கருவூலத்தில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கை வச்சு ஏமாத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உதகை போலீஸ் ஸ்டேஷனில் கூட ஒரு கேஸ் இந்த அம்மா மேலே இருக்குது அப்படின்றதும் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள் தனியாக இருப்பாங்க, மனைவி இறந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு துணை வேணும். ஸோ துணை வேணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட்ரிமோனியல் சைட்டில் வந்து பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி வந்து திருமணம் செய்ய வேண்டியது. அப்புறம் ஏமாத்திட்டு போகும்போது தான் தெரியும் இவங்க வந்து ஏமாத்துறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க உண்மையாகவே வந்து துணையை தேடுறாங்க, இவங்க ஏமாற்றணுன்ற எண்ணத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் ஏமாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம ஜாக்கிரதையாக நடந்துக்க வேண்டிய விஷயங்கள் தான் இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து நடந்துருக்கு. ஆண்கள் ஏமாத்துகிற உலகமாக வந்து போய் இன்றைக்கி ஒரு சில பெண்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் வந்து இன்றைக்கி எல்லாருமே வந்து இருக்கிறோம்
பெண்கள் ஏமாத்துறாங்க. ஒரு காலத்தில் பெண்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து ஆண்கள் ஜாக்கிரதை அப்படின்னு போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்து தள்ளி போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.